திருச்சிற்றம்பலம். நம்ம சிவ அன்பர்கள் எல்லாருக்கும் நம்ம திருமுறை பாடும்போது முதல்ல குரு வணக்கம், குரு போற்றி நம்ம சொல்லுவோம். அப்படி நமக்கு திருமுறைங்களுக்கு குருவாக பார்த்தீங்கன்னா நால்வர் பெருமக்கள். இந்த நால்வர் பெருமக்களை பற்றி நால்வர் துதின்னு சொல்லுவோம். அதை பாடலையும் அதற்குரிய பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆலிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாலி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. வாலி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். இதுதான் அந்த நால்வர் துதி. இதற்குரிய பொருள் விளக்கத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி முதல் வரி. இந்த முதல் வரியில் பார்த்தீங்கன்னா பூழியர்கோன், கோன்னா ராஜா, பூலினா பாண்டியராஜனுடைய வெப்பு அப்படின்னா ஜுரம், காய்ச்சலை தீர்த்த திருஞான சம்பந்தர் அவருடைய திருவடிகள் போற்றி. புகலி அப்படிங்கிறது சீர்காழியை குறிக்கும் முதல் வரி. ரெண்டாவது வரி பார்த்தீங்கன்னா ஆழிமிசை கல்மிதைப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. ஆழினா கடல், ஆழிமிசை மிதக்கக்கூடிய கடலில் மிதக்கக்கூடிய கல்லையே கடலில் போட்டாலும் அதில் மித மிதவையாக வச்சு சிவ புண்ணியத்தினால் மிதையாக வச்சு சிவத்தொண்டுனால மிதையாக வச்சு கரை சேர்ந்த அவருடைய திருத்தாள் போற்றி அப்படின்னு. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான், அணைந்த பிரானா கரை சேர்ந்த அப்படின்னு அர்த்தம். மூணாவது வரியில் பார்த்தீங்கன்னா வாலி திரு நாவலர் வன்தொண்டர் பதம் போற்றி. அதாவது நாவலூரில் வாழக்கூடிய சுந்தரருடைய திரு பதம் போற்றி, அவரை வந்து வன்தொண்டர் பதம் போற்றி அப்படின்னு சொல்கிறோம். அந்த வன்தொண்டருங்கிறது யார் சொன்னால் சிவபெருமானே சொல்கிறார் வன்தொண்டர் அப்படின்ட்டுன்னு. ஏன் வன்தொண்டர் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தான் கூடயே வழக்காடு மன்றத்தில் கடுஞ்சொற்களை சொல்லி வழக்காடுறாரு சிவபெருமான் கூடயே. அதனால் அவரை வன்தொண்டர் அப்படின்னு சொல்லி சிவபெருமானே சொல்கிறார். அதனால் மூணாவது வரி வாலி திருநாவலர் வன்தொண்டர் பதம் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நால்வர் துதியில் பாரோம். நாலாவது வந்து ஊழிமலி திருவாத ஊரா திருத்தாள் போற்றி. ஊழிமலி அப்படின்னா உலகம் இருக்கிற வரைக்கும், உலகம் இருக்கிற வரைக்கும் எவ்வளோ காலம் உலகம் இருக்கோ அது வரைக்கும் புகழ் மாறாத மாணிக்க வாசகரோட திருத்தாள் போற்றி, அவரோட திருவடி போற்றி அப்படின்னு சொல்லி பாடுறோம். இதுதான் அதுக்குடைய பொருள். திருச்சிற்றம்பலம்.